இடி சரியான இடி இடிக்குது சென்னையில். இவ்வளோ இருட்டுன்னு இருக்குது, செம்ம இருட்டு. ஐயோ, ஃபுல்லாக மழை பெய்யுது, பெய்ய ஆரம்பிக்குது. பயங்கரமாக இருட்டுன்னு. மணி என்னமோ அஞ்சு தான் ஆகுது. அஞ்சு மணிக்கே இவ்வளோ இப்படி பெய்யுது மழை. சும்மா காற்று அப்படி அடிக்குது, செம்மையாக இருட்டுன்னு இருக்கு வானம். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது வானமே. செம்ம இருட்டு, பயங்கரமான இருட்டு. இதில் வேற நம்ம செடியெல்லாம் காப்பாற்றணும். ஐயோ அம்மா, எப்படி அடிக்குது மின்னல். சப்பா, ஐயையோ, இந்த சைட்லாம் பயங்கர இடி இடிக்குதே. மணி அஞ்சு தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படி அடிக்குது. பயங்கரமாக இருட்டுட்டு இருக்குது எந்த சைட்லேயும். ஆனால் சரியான மழை அப்படியே இந்த சைடு வருது, கொஞ்சம் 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 கொஞ்சமாக வருது மழை. ஆனால் செம்மையாக இருட்டுன்னு இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. அதுவும் எங்கள் ஏரியாவில் இன்னும் மரம்லாம் நிறையா இருக்கா, அந்த மரத்துக்கு இன்னும் அப்படியே பயங்கரமாக இருக்குது, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. செம்ம இருட்டு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே பாருங்க வானத்தை, சும்மா கலர் மேகம் மாதிரி அப்படியே சும்மா கரு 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 கருன்னு இருக்குது. வானம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரியான மழை, மின்னல் அடிக்குது பாருங்க. அவ்வளோ இருட்டாகுது வானம், சும்மா இருட்டு. ஐயோ பிச்சின்னு அடிக்குது காற்று. டப்ப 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 டப்பன்னு சவுண்டு கேட்குது. இதில் வேற நம்ம இந்த குட்டி குட்டி மரத்தெல்லாம் காப்பாற்றணும். நம்ம கடைசியாக வச்ச பாவக்காய் செடியில் ஒரு வழியாக பாவக்காய் வந்துச்சு. இதோ ஒரு பாவக்காய், இங்கே ஒரு பெருசாக கொஞ்சம் பெருசாக வந்துச்சு பாவக்காய். அழகாக க்யூட்டாக இருக்குது பாவக்காய். ஏய், ஒரு வழியாக நம்ம சென்னையில் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. என்ன இருட்டு, ஐயோப்பா குளிருது. இந்த மழைக்கே இப்படி குளிருது, எப்படி இருட்டு அம்மா. வானம் சும்மா கருவேங்க மாதிரி கருகருன்னு சுற்றி இருக்குது. ஏ ஜெஸி கீழே ஓட்டா பயந்துங்கன்னு இடிச்சு உன்னை. சரியான இருட்டின்னு மழை பெய்யுது. காற்று எப்படி மரம்லாம் ஆடு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சரியான ஆட்டம் காமிச்சிச்சு மழை. இந்த மரம் தென்னை மரம்லாம் அப்படி ஆட ஆரம்பிச்சிச்சு, அப்படி பெய்யுது மழை. இவ்வளோ இருட்டில் பயம் அப்பா. அதை பாருங்க, அவன் பாருங்க காற்று எப்படி அடிக்குது. மின்னல், பயங்கரமான மின்னல். அம்மா, இங்கே மரம் நிறையா இருக்கும், காற்று இன்னும் பயங்கரமாக அடிக்குது அப்பா. டப்பு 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 டப்புன்னு சரியான மழை. ஆனால் புச்சிக்கும் எப்படியும். அப்படியே நல்லா ஸ்பீடாக பெஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். காற்று மட்டும் ஆனால் பயங்கரமாக அடிக்குது. ஏய், இந்த சைடு தான் பயங்கரமாக இருட்டின்னு இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா வானம்? சும்மா மொட்டை மாடியில் நின்று நம்மளுக்கு இந்த இந்த இதில் கொட்டா இருக்கிறதுனால நம்மளுக்கு இங்கே நனைய மாட்டோம். அதனால் நம்மளுக்கு ஜாலியாக இருக்குது. இந்த செடிங்கெல்லாம் காற்றுக்கு தான் பயமாகுது. ஒரு வழியாக பச்சை மிளகா செடி ஓரளவுக்கு வளர்ந்துச்சு. பாவக்காய் செடியில் தான் இப்போதைக்கு நிறையா பூ பூத்துருக்கு. நிறையா பூ பூத்ததில் வந்து இதோ ஒரு பாவக்காய், இங்கே ஒரு பாவக்காய். கஷ்டப்பட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாவக்காய். காற்றுக்கு பயங்கரமாக காற்றடிக்குதா, அந்த காற்றுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது.
ஆ பாருங்கள், மேகம் அப்படியே போகுது. என்னன்னு தெரில, இப்படியே அங்கே இருந்தது, அந்த லாஸ்ட்டில் இருந்தது கருப்பாக மேகம். அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து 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 இப்போ இங்கே வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சைடில் ஆனால் சரியான மழை. அப்படியே காற்று தான் பயங்கரமாக காற்றடிக்குது. கொஞ்ச நேரத்தில் ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பயங்கரமான மழை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, இந்த மழையையாவது வீடியோ எடுத்து போடுவோம், செம்ம என்ஜாயாக இருக்கும் மழையை வீடியோ எடுக்கும்போது தான். மரம், ஆனால் இங்கே மரங்கள் நிறையா இருக்கிறதுனால அந்த மரம் சுப்பா பயங்கரமாக ஆடுது காற்றுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்கணுமே மின்னல், அது அந்த அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்க. மின்னல் எப்படி அடிச்சுது மின்னல், எம்மா மின்னலும் இடியும் அந்த மாதிரி அடிச்சுது மின்னல் இடி. மின்னல் பயங்கர மின்னல் அடிச்சுது. ஐயோ எம்மா எப்பா மேலெல்லாம் படுது தண்ணி. இந்த எதிர் சைட்லேருந்து அடிக்குது போல மழை, மேலெல்லாம் அடிக்குது ஃபுல்லாக. இந்த சைட்லேருந்து அப்படியே வருது. அதனால் இந்த சைடில் கேப் இருக்கிறதுனால ஃபுல்லாக நானும் நனைகிறேன் கூட சேர்ந்து. இன்னும் நல்லா உள்ளே தள்ளி நின்னா தான் நனைய மாட்டேன். ஏஹே, இந்த மேகம்தான் இந்த ஏதோ இந்த சைடில் கருப்பாக இருக்கும். இப்படி போனால் நனைஞ்சிருவேன். இங்கே சொட்டு சொட்டா தண்ணி ஊற்றுது. இதுக்கப்புறம் வெளியே போனால் நனைஞ்சிருவோம் போல் ஃபுல்லாக. அந்த அளவுக்கு மழை பெய்யுது, சரியான மழை. நம்ம ஃபேஸ் முடி கிடியெல்லாம் அப்படியே பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழையில் நனையிறதே ஒரு தனி சுகம். இடி இடி இடிக்கல, ஆனால் முதல்ல சரியான இடி, சும்மா டொம்மு டிம்மு டொம்மு டிம்முந்து இடி. அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருட்டிச்சு. இதை பாருங்கள், இதுக்குள்ள அதுக்குள்ளே நனைஞ்சிச்சு. ஆனால் என்ன ஒன்று, இந்த வெயிலுக்கு நல்லா பெய்யும் போது குளிர்ச்சியாக இருக்கும், எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். எங்கள் ஏரியாலலாம் நிறையா மரம் இருக்குது. அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு பொண்ணு பார்த்தீங்களா மின்னல் அடிக்குது பார்த்தீங்களா, சரியான மின்னல் அடிக்குது. அங்கே ஒரு பொண்ணு ஜாலியாக மழையில் நனைஞ்சுனுக்குது. அந்த மாதிரி மழையை நனைஞ்சு என்ஜாய் பண்ணலாம். ஆனால் அதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு இங்கே யாராவது இருந்தாங்கன்னா நான் பேசுறது ஐயோ சரியான மழை பூச்சிச்சு, சவுண்டாக தான் பேசணும். இந்த ஓட்டுக்கு வந்து டொம்மு டொம்மு டொம்முன்னு பட்டுதா, அதனால் சரியாகவே கேட்க. ஐயோ அப்பா, ஐயோ தேவையெல்லாம் மொட்டை மாடிக்கு வந்து மாட்டிக்கணும் போல இருக்குது. இப்போ வெளியே போகிறதுக்குள்ளே க பயங்கர இதுவாகிடும், நனைஞ்சிரும் போல இருக்குது ஃபுல்லாக. அந்த அளவுக்கு மழை. அந்த பொண்ணு பாருங்கள் ஜாலியாக மொட்டை மாடியில் மழையில் நஞ்சின்னு விளாண்டுக்குது, என்ஜாய் பண்ணுது மழையை. நம்மளும் என்ஜாய் பண்ணலாம் தான். வேலைக்கு போகணுமே, வேலைக்கு போகல உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்குள்ளே கொஞ்ச நேரத்துல ஃபுல்லாக நனைஞ்சிச்சு. இந்த பையன் பாரு, ஐயையோ அந்த கேமரா இதுவெல்லாம் அதெல்லாம் தூக்கி அங்கே போட்டு விட்டு ஓட்டான் ஒரே ஓட்டமாக. ஜெஸ்ஸி விட்டா போதும்னு ஓடியே போச்சு இந்த மலைக்கு. எப்பா நான் நிற்க மாட்டேன்டா சாமி உன் கூட, இப்படி அடிக்கிற மழையில் என்னாலலாம் நிற்க முடியாது, நான் வீட்டுக்கு ஓடுறேன்னு சொல்லிட்டு அது கீழே இறங்கி போயிடுச்சு. இப்போ காற்று பயங்கர காற்று அடிக்குது, தென்னை மரம்லாம் சும்மா பறந்துடும் போல இருக்குது, அப்படி அடிக்குது காற்று. நல்ல வேளை துணியெல்லாம் அத்தாச்சு. ஏம்மா இந்த துணி நனையுது.
உங்கள் ஏரியாவில் மழை பெய்யுதா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சென்னையா? சென்னையில் எந்தெந்த சைடு மழை பெய்யுதுன்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊர் எங்கள் ஏரியாவில் வந்து சரியான மழை பெய்யுது. திருவொற்றியூர் திருவொற்றியூரில் சரியான மழை பெய்யுது. எந்த ஊர் bro? Kavin Selva, Chennai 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 bro. சென்னையில் தான் சரியான மழை பெய்யுது. Princy Abhi hi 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 hi. சென்னையில் தான் சரியான மழை பெய்யுது. பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கரமாக அடிக்குது மழை. இந்த சைடெலாம் ஃபுல்லாக எல்லாம் மின்னலோடு அடிச்சுட்டு இருக்குது. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ கவின்? இங்கே வந்து சென்னையில் சரியான மழை அடிச்சுட்டு இருக்குது. இப்போ தான் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்குது மழை. நான் சென்னையில் வந்து திருவொற்றியூர் திருவத்தூர் சைடில் மழை பெய்யுது பயங்கரமாக. அதுக்குள்ளே ஃபோன் வந்துடும். இதே வேலை தான். Sorry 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 sorry. சரியான மழை, சாரி, கோச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துச்சு. சென்னையில் கோடம்பாக்கத்துலேயும் மழையா? அப்படியா? இங்கே நான் திருவத்தூர்லேயும் மழை. ஹாய் மொக்க, hi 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 G hi G. சுஷ்மாவா? ஹாய்மா ஹாய்மா ஹாய்மா. அங்கெல்லாம் மழை பெய்யுதா? தஞ்சாவூர் ப்ரோ, தஞ்சாவூரா? ஓகே ஓகே தலை, சூப்பர் சூப்பர். உங்கள் நேம் மொக்கையா? இல்லை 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 இல்லை, என் நேம்லாம் மொக்கை கிடையாது. என் நேம் வந்து விஜய். அது சும்மா நானும் ஒய்ஃபும் அது லவ் பண்ணும் போதுலேருந்து மொக்க மொக்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே பழக்கமாயிடுச்சா, அதனால் அதே பேர் வைக்கலாமேன்னு சொல்லிட்டு மொக்க கப்புள்ஸ்னே வச்சிட்டோம். சரி, பேரை சும்மா மாற்றக்கூடாது. வெளியே போய் நில்லுங்களா, ஃபோனை பிடிக்கணுமே. ஃபோன் வந்து நனைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வீடியோவே எடுக்க முடியாது. ஆல்ரெடி இதில் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. தப்பாக நினச்சிக்காதீங்க, வெளியே போய் நிற்கணுன்னு தான் நினச்சேன். ஆமாம் ஆமாம், லவ் மேரேஜ் லவ் மேரேஜ். அதனால தான் வந்து மொக்க கப்புள்ஸுன்னு. அது லவ் பண்ணுறவங்களாம் மொக்க போடுவாங்களா ரொம்ப, அதே பேராக வச்சுக்கிட்டோம். நானும் அவ்வளோ வந்து ஒய்ஃபும் நானும் வந்து மொக்க மொக்கன்னு தான் கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே பழக்கம். அதனால் மொக்க கப்புள்ஸ்னு வச்சுட்டோம். புது ஃபோன் வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு வசதி இல்லைங்க. புது ஃபோன்லாம் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வசதி இருந்தால் நான் எப்பயும் புது ஃபோன் வாங்கிடுவேனே. பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே இப்படி சரியான மழை பெய்யுது. முன்னாடியாவது அந்த அளவுக்கு மழை இல்லை, இப்போ ரொம்ப மழை பெய்யுது. உங்களுக்கு மொக்கை போடுறது பிடிக்காதா? கரெக்டு தான், நாங்கள் மொக்கை போட மாட்டோம். இருந்தாலும் அது மொக்கை போட மாட்டியா, நீயாவது கொஞ்ச நேரம் மொக்கை போடு அப்படின்னு அப்பத்துலேருந்து பேசி பேசி அது மொக்க மொக்கனே பழகிடுச்சு நானும் ஒய்ஃபும் பேசும் போது. அதனால் வந்து அப்படியே பழகியாச்சு. நான் இன்னி வரைக்கும் ஹண்ட்ரட் கப்புள்ஸை சூப்பர் சூப்பர், நல்ல வேலை தான் செய்கிறீங்க போல. பத்து கப்புள்ஸை பிரித்து வச்சுருக்கீங்களா? நல்ல விஷயம், நல்ல விஷயம். அது நீங்கள் உங்களை நான் முன்னாடியே பார்த்துருந்தேன்னா என்னையும் பிரித்து விட்டுருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஐயோ, வீட்டில் வேற கீழே கூப்பிட்றாங்க, கீழே போக முடியாது போல இருக்குது. இந்த அளவுக்கு மழை பெய்யுது, பயங்கரமாக அடிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆனால் சரியான இடி, அவ்வளோ இடி இடிச்சுதா அதை வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ வேணா நான் கீழே போய் கண்டினியூ பண்ண தான் முடியும். ஏன்னா இப்போ மழை பெய்யுது, கொடை வேறு எடுத்துன்னு வரல. தெரிஞ்சு தான் கொடையாவது எடுத்துன்னு வந்துட்டு இருப்பேன். ஃபோன் நனைஞ்சிரும் போல இருக்கே. ஐயையோ, தேவையில்லாமல் மொட்டை மாடிக்கு வந்து மாட்டிக்கிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் வேற. இங்கேயே ஃபோன் ஃபுல்லாகவே நனைஞ்சிச்சு. இதுக்கு மேலே நம்ம கீழே இறங்கி போகிறது வேஸ்ட்டு தான். ஃபுல்லாகவே தேவையில்லாமல் வந்து மொட்டை மாடிக்கு மாட்டிக்கிட்டோமோ வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லைவ் போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பயங்கரமாக இருட்டி இருந்தது. மின்னலும் மின்னலும் இருட்டினும் இருந்ததா, கேட்குதான்னு தெரியல உங்களுக்குலாம். மின்னலும் இருட்டினும் இருந்ததுனால மேலே வந்து சரி வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். அதுக்குள்ளே வந்து நான் மாட்டிக்கினேன், தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கினேன். இப்படி பெய்யும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களே பாருங்கள் எப்படி பெய்யுது. இந்த மழையில் நான் எங்கேருந்து நான் கீழே போகிறது? இதோட போனேன்னா அவள் தான் ஃபோனு சுத்தமாக நனைஞ்சிரும், நானும் டோட்டலாக நனைஞ்சிருவேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. இங்கேயே கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம், அப்புறம் வேணா கீழே போயிடுவோம். ஐயோ என்னடா இது, கொஞ்சம் நின்றுச்சுன்னா கூட கீழே ஓடிடுவேன். நல்ல வேளை இந்த இடம் இந்த பா பேசக்கூட முடியல. ஐயோ இடி வேற இடிக்குது, வீட்டில் வேற கத்துறாங்க, இடி இருக்குது, மேலே நின்று என்ன பண்ணுறேன்னு. லைக் பண்ணுங்க மறக்காம. ஒரு லைக் கூட வரல இன்ன வரைக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க. பார்க்குறீங்க நிறைய பேர் லைக் போட மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க. இங்கே
வா, இதுல இதுலெல்லாம் எப்பவுமே இருக்க கூடாது மக்கா. மேல விளையாட்டு கிடையாது.
ஒரு வழியாக கொடை எடுத்துன்னு வந்தாச்சு.
வா வா, நீ ஹைட்டுக்கு நான் நஞ்சிருவேன் பாரு.
வா போலாம்,
இடி எப்படி இடிக்குது.
வா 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 போலாம் போலாம்.
வா, நான் ஓடிட்டா.
நீ நனைய போறியா? வா, நனைஞ்சிட்டுலாம் போவாத. ஐயோ
ஐயோ, இப்ப ஃபேன் ஃபுல்லா படுது. நீ எடுத்துட்டு வா, நான் ஓடுறேன்.
போ போ போ, பொறுமையா போ, பொறுமையா போ. கீழே கீழே உள்ள போற. மலையில நனையணும் தானே வந்த கொடை எடுத்துக்கினு. கேடி நீ, பயங்கரமான ஆள் நீ.
உன்னால நான்
எப்பா இந்த இடமே நாஸ்தி ஆயிடுச்சா? ஜெஸ்ஸி எங்க?
அது உள்ள கிடக்குது.
நான் ஏன் மொட்டை மாடியில் கிடக்குறேன்? இறங்கி வர முடியலம்மா, சரியான மழை பூச்சிக்கிச்சு. என்னப்பா வேணாம் வேணாம், பயங்கரமான மழை அடிக்குது.
நானே தப்பாங்க கொடை
இங்கே பாரு, வெளியெல்லாம் போக முடியாது. இங்கே பாரு, படிக்கட்டுலலாம் ஃபுல்லாக தண்ணி ஒழுகுது.
அதை கட்டி போடு மொக்க.
இதை எங்கே கட்டி போட? இங்கே தான் கட்டி போடணும். ஏண்டி மேலே இருந்தா என்னடி உனக்கு?
கட்டி போடு.
ஏன் ஓடி வந்துட்ட கீழே? எவ்வளோ ஸ்பீடாக ஓடி வருது தெரியுமா? ஒரே ஒரு இடி தான் இடிச்சுது, அலறி அச்சின்னு ஓடி வருது.
ஒரு இடமா படை போ.
டேய் மழை பெய்யுதுப்பா, சொன்னா கேளு. எந்த ஊரில் ப்ரோ மழை? சென்னை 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 சென்னையில் தான் மழை, சரியான மழை. டேய் மழை பெய்யுதுடா, எங்கடா வர போற?
நீ வெளியே போறனா அவன் உள்ள வா.
நான் வெளியெல்லாம் போகல, இங்கே தான் நிற்கிறேன்.
சாப்பிட டேஸ்ட் பண்ணுதான்.
சொன்னா கேளுப்பா. பா அப்பா தூக்கிறேன் வா. ம் ம் ஏ அம்மாடி, இங்கே பாரு எப்படி பெய்யுது பார்த்தியா மழை.
உட்கார, அவனை கூப்பிட்டு சாப்பிடுறது.
இந்த மழையில் நீ எங்கே போக போகிற? சென்னையில் எங்கே போகிற? சென்னையில் திருவத்தூர், திருவொற்றியூர் போ. திருவொற்றியூரில் தான் சரியான மழை, சரியான மழை பெய்யுது பாருங்கள் திருவொற்றியூரில். இவ்வளோ நேரம் நான் மேலே தான் நின்று இருந்தேன். மேலே நின்று மழையில் தேவையில்லாத மாட்டிக்கிட்டேன், ஒரு வீடியோ எடுக்கலான்னு போய். சென்னையில் திருவொற்றியூரில் தான் ப்ரோ சரியான மழை. இங்கே பாருங்க, மேலே மொட்டை மாடிலேருந்து அப்படியே ஃபுல்லாக வருது தண்ணி. என்ன தங்கம், என்ன மழையில் விளாட்ணுமா உனக்கு? வேணாம் வேணாம், மழையெல்லாம் போகக்கூடாது.
சாப்பாடு அவனை பிரிச்சு கட்டுந்தான்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அப்படியே மழையில் பார்த்துக்கினே வேடிக்கை பார்த்துக்கினே வாங்கிக்கோ, சரியா? இவர் எப்படி பெய்யுது பேர் மழை. இந்த மழையில் நீ என்ன பண்ண போகிற? ஆமாம் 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 ஜி, மேக ஸ்டார்டிங் இங்கேயும் மேகமூட்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. மேகமூட்டமாக தான் இருந்தது இங்கேயும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கர இடியோட மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. என்னம்மா வீட்டுக்குள்ளே நிற்கிறோம்மா நம்ம, லூசு மாதிரி பேசாத போனி. தாம்பரமா? தாம்பரத்தில் எப்படின்னு தெரியல ஜி, வரோம் இனிமேல் தான் வரோம் தாம்பரத்துலலாம். ஆ வாங்கிக்கோ ஆ வாங்கிக்கோ ஆ வாங்கிக்கோ, அப்போ தான் அப்பா அம்மாலாம் காமிப்பேன். Tambaram okay okay bro, super. Tambaram பெய்யும், இனிமேல் தான் பெய்யும்னு நினைக்கிறேன். அப்படியே போகுது மேகம், ஒரு ஒரு இடத்துலையே மழை பெஞ்சிக்கின்னு. பாருங்க, வண்டி வாட்டர் வாஷ் பண்ணாமல் அப்படியே அது பாட்டு நனைய ஆரம்பிச்சிச்சு வண்டி. என்ன ஜோயல், சும்மா சில்லுன்னு இருக்கும் நைட்டு நீ தூங்கும் போது போ. அப்பா கூட நைட் ஷிஃப்ட்டு போயிடுவேன், எப்படி போகிறதுன்னு தெரில. இங்கேயே இப்படி பெய்ய ஆரம்பிச்சிச்சு மழை. நைட் ஷிஃப்ட் எப்படி போகிறது? மாங்காய் மரம் ஃபுல்லாக நனைய ஆரம்பிச்சிச்சு பாத்தியா? மழையில் நனைய போறியா நீ? ஆ நனையணுமா?
ஈயா ஐயா என்ன ஈயாய்? இது பாரு அப்பா எப்படி நனைஞ்சிருக்கேன் பாரு. நீ நனையணுமா மழையில்? ஆ நனையணுமா சொல்லு. எப்படி பெய்யுது பார்த்தல மழை? இந்த மழையில் போய் நனையணுன்ற. அப்பா ஃபுல்லாக நனைஞ்சு இப்போ தான் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக மழை ஓடுது. Super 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 super, thank you thank you. Okay, இதோட நெக்ஸ்ட் லைவ் மழை பெஞ்சதுன்னா பார்ப்போம். நன்றி.
இல்லாட்டா வேணா பருப்பெல்லாம் கொஞ்சம் வேணா தெரிஞ்சு போய் நான் வந்து செஞ்சு வச்சிருக்கேன்.